செல்லக்குட்டி, அங்க பாருங்க, மேல காக்கா பறக்குது. கா கா கா, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. குருவிலாம் வருதுமா. அதான் அம்மா உனக்கு காமிக்கிறதுக்காக வெளியில தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன். பாருங்க எப்படி எப்படிலாம் பறக்கு பாருங்க. நல்லா இருக்கா? காலையில காலை வெயில் இப்படி காமிச்சிட்டு இருந்தா சூப்பரா இருக்கும்டி. நல்ல க- குருவி சத்தம், காக்கா சத்தம், நிறைய சவுண்டு கேக்குது பாரு. அழகா இருக்குல்லடா தங்கம். அதான் அம்மா தூக்கிட்டு வந்து காமிச்சிட்டு உங்களை நின்றுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுறது, உங்களுக்கு இப்படி காலை வெயில கொஞ்ச நேரம் காமிச்சா நல்லா இருப்பீங்கன்னு தான். வேற எதுக்கு? ஏய் ஏய் வளரு, ஏன் அப்படி ஓடியாடுற? இது என்னடா வளர் சித்தி இப்படி ஓடியாடுறான்? ஏ வளரு, எம்மாடி, இது என்னது? இது பின்னாடி விரட்டிட்டு வருது பெரியம்மா. ஐயோ சித்தி, நான் பெரியம்மான்னு மாத்தி சொல்றேன். வளரு, ஏன்டி அழுதுகிட்டு இருக்க? ஒன்னதான் இந்த அழுக அழுகுற ஏன்? ஏ சித்தி, எதுக்கு இந்த பிள்ளைய இப்படி விரட்டுதியா?
அமுதாக்கா, நீ ஏ கேளுக்கா, என்ன நியாயம்னு. காலங்கத்த இப்படியாக்கா ஒரு வயசு பொம்பளை பிள்ளைய அடிப்பாவ? எம்மா, முதுகெல்லாம் பஞ்சர் ஆயிட்டு. நான் பாட்டுக்கு செவனேன்னு தாக்கா தூங்கிட்டு இருந்தேன். டொம்மு டும்மு டம்மு டும்முன்னு முதுகுல அண்ணா அடி தெரியுமா? அடி தாங்கவே முடியல. இப்படியா அடிப்பாவ? அந்த அடிக்கா அடி தாங்க முடியாம ஒரே ஓட்டம் எழுந்து ஓடியாரேன். என்னன்னு கேளு. உன்னை பார்த்தது தான் இப்போ அடிக்காம இருக்கு. இல்லைன்னா பேட்டை தூக்கி தூக்கி வீசுதுக்கா என் பின்னாடி. கேளுக்கா என்னன்னு அமுதாக்கா.
மரியாதைக்கு வாயை மூடிக்கிட்டு நின்னு போயிரு சொல்லிவிட்டேன். உன்னைய மாதிரி ஊருக்குள்ள எவடி இருக்கிறா, எவ இருக்கிறா? அறிவு கெட்டவளே. அட சித்தி, என்ன ஆச்சு? ஏ அமுதா, நீ இந்தாம்மா இருந்த, இல்லைன்னு நான் சொல்லலை. உங்கள் அம்மா வீட்டில் நீ தான் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் உங்கள் அம்மா வீட்டில் இருந்த. காலங்காத்தால எந்திரிச்சு என்னென்ன வேலை பார்ப்ப அதை முதல்ல எனக்கு சொல்லு. நீ சொல்லு, அப்புறம் நான் உனக்கு விளக்கத்தை சொல்கிறேன். உங்களுக்கு தெரியாததா சித்தி? காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணி வாக்கில் எந்திரிப்பேன். எந்திரிச்சு வாசல் தெளித்து சாணி தெளித்து கூட்டி கோலம் போட்டு பால் கறப்பேன். பால் கறந்து கொண்டே பண்ணையில் ஊற்றிட்டு வந்து டீ போடுவேன். அப்புறம் என்ன பண்ணுவேன், டீ போட்டு அம்மாவுக்கு கொடுத்துட்டு சமைப்பேன், தண்ணி பிடிப்பேன், பாத்திரம் கழுவுவேன். என்ன வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதை தான் சித்தி பார்ப்பேன். உங்களுக்கு தெரியாதா என்ன வேலை பார்த்தேன் என்ன வேலை பார்த்தேன் சொல்லு சொல்லுன்னா அப்புறம் என்ன, மாடு ஓட்டி போய் வயலில் கட்டிட்டு, ஆடை ஓட்டி போய் கட்டிட்டு, அப்புறம் மத்தியானத்தில் கொஞ்சம் நேரம் அங்கிட்டு என் வீட்டில் ஏதாவது காய வைக்கிறது பண்ணுறதுன்னா அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி இருப்பேன். அதுதானே சித்தி. அப்புறம் என்ன, அப்புறம் துணி துவைக்கிற வேலை என்ன வேலையா இல்லை. சாயங்காலம் மாட்டை ஓட்டிட்டு வந்து பால் கறந்து இப்படி தான் போயிட்டுருக்கோம். இது தெரியாதா? அப்புறம் என்ன வேலை பார்த்தேன்னா ஆ இதை தான் பார்த்தேன். சொல்லுங்கள் சித்தி. அங்கே பார்த்த வீட்டு வேலை கூட எங்கள் வீட்டுக்கார் வீட்டில் வேலையே இல்லை. என் அத்தை தான் எல்லாம் பார்த்துக்குது. இங்கேயும் ஆடு மாடும் அதிகம் கிடையாது. அதனால அத்தையே எல்லாம் பார்த்துக்குது. புள்ள வச்சு மே வச்சுக்கிற வேலை தான் எனக்கு. மற்றபடி அங்கே பார்த்த வேலை கூட இங்கே இல்லை சித்தி. சொல்லுங்க, இப்போ விவரத்தை சொல்லுங்க. அவளை ஏன் அடிக்கிறியா? சரிதான், நீ இப்போ சொன்னியே எம்புட்டு வேலை சொன்ன? ஆ, நீ ஏன் உன் வாயால் ஒன்று ரெண்டா சொன்ன? வீட்டில் அம்புட்டு வேலையும் நீ தான் பார்த்துருக்க. ஆனால் இவ இருக்காளே இவ, இப்போ மணி எத்தனை மாமுதா? நீ சொல்லு, மணி எத்தனை? எட்டே காலு. எட்டாயிரம் நேரத்துக்கு நான் முத வீட்டை விட்டு வெளியில் வரையில எட்டே காலு. ஏன் சித்தி எட்டே காலாச்சா? இவளுக்கு எவனாவது ஒரு மாப்பிள்ளைக்காரன் வருவேன் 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 வருவேன். நான் பார்த்து பார்த்து பார்த்த கண்ணு பூத்து போனதான் மிச்சம். ஒருத்தனும் வரலை. இவளை எங்கிட்டாவது கட்டி கொடுத்து தொலைவோம்னாலும் அவ ஒருத்தனும் வரமாட்டேங்கிறேன் ஆத்தா. நான் இவளை வச்சுக்கிட்டு எட்டரை வரைக்கும் ஒரு பொம்பளை எப்படியா தூங்குவாளா? ஏன் பொம்பளை பிள்ளை தூங்குவாளாடி? நான் எம்புட்டு வேலை தாண்டி பார்ப்பேன் தூங்கி எந்திரிச்சு. ஆ சொல்லு சொல்லு தனியே சொல்லு. வயசான காலத்தில் என்னையால் பார்க்க ஆகுதா? தண்ணி வந்து தண்ணி ஊரே பிடிச்சி முடிஞ்சு போச்சு. இவ எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. என்னால் ஒரு குடம் முக்கி முக்கி தூக்கிற முடியும். அங்கே ரெண்டு பேர்த்திட்ட சொல்லி ரெண்டு குடம் தூக்கிற முடியும். ஏத்தா தொட்டியில் தண்ணி ரொப்பணும், ட்ரம்மில் தண்ணி ரொப்பணும். இதெல்லாம் நான் ஒத்தையில் கிடந்து தூக்க முடியுமாத்தா? எங்கிட்ட சோறாக்கி போட தான் என்னால் முடியும். இந்த தண்ணி தூக்குற வேலையாவது இவ பார்க்கக்கூடாதாத்தா? இவ அவுத்து போகிற துணிமையில நான் துவச்சிக்கிட்டு திரியிறேன் தெரியுமா? என்னத்த சொல்ல, காலங்க போன கடைசியில் இவகிட்ட நான் படுற பாடு இருக்கே, எங்கே போய் முடிய போதோ தெரியல. இவளுக்கு ஒருத்தனும் வரவும் மாட்டேங்கிறாங்க கட்டி கொடுக்க. நான் உன்கிட்ட சொல்லாதது என்ன, பாத்திரம் தாங்க முடியாம தான் அடிச்சு போட்டேன்.
இங்கே வார அமுதாக்கா, எப்படி தூங் தூக்கம் சொக்குதுக்கா. காலையில் தான் நல்லா தூக்கம் வருது. நான் வாட்டுக்கு தூங்கி தொலைச்சிட்றேன். தண்ணி தான் ஒம்பது மணி வரைக்கும் வருதுல்ல. எப்படியா இருந்தாலும் எந்திரிச்சு நான் ஒரு ரெண்டு மூணு கூட பிடிச்சிருவோம்ல.
எப்பத்தா தண்ணி நின்னோனையா? பிச்சு புடி பிச்சு பார்த்துக்க, கையில என்ன வச்சிருக்கேன்னு பாரு. ஆ ஏறமுதா எழுப்பு, இப்போ எழுப்ப ஆரம்பிச்சேனாதே எட்டு ஐம்பதுக்கு எந்திரிப்பா. அப்பதான் போய் ரெண்டு குடத்தை பிடிப்பா, தண்ணி நின்று போயிடும். நான் இவளை வச்சுக்கிட்டு ஏன் அமுதா கேட்குறேன் நான் படுற கஷ்டம். எனக்கு வயசாகிட்டே போதில்ல அமுதா, எத்தனை நாளைக்கு தான் இவளை வச்சுக்கிட்டு நான் போராட முடியும் சொல்லு? எனக்கு என்ன வயசு குறைஞ்சிக்கிட்டு வருதா கூடிக்கிட்டு போகுதா? நீயே சொல்லு அமுதா. இவ தானே என்னையே பார்த்துக்கணும் முதல்ல. ஆ எனக்கு மனக்கவலையே என்ன தெரியுமா? இவ எனக்கு வயசு ஆறுதெல்லாம் கவலை இல்லாமதா. இவளுக்கு ஒரு தொ எங்கிட்டோ ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சி கட்டி வச்சுட்டேன்னா என் கடமை முடிஞ்சிச்சு அமுதா. ஏன்னா ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கிறேன் நான். இவளுக்கு ஒரு மாப்பிள்ளை வராதா வராதா வராதான்னு வந்தா செட் ஆக மாட்டேங்குது. உன் கதை மாதிரி தான் இருக்குது இவ கதையும். என்னத்தை சொல்ல, உனக்காவது ரெங்கராசு தவியா தவிச்சிச்சு கட்டிக்க, இவளுக்கு யார் அமுதா இருக்கிறா? ஆ சரி அதை தான் விடு. எனக்கு வயசான கிழவிக்கு ஏதோ ஒத்தாசை பண்ணக்கூடாதா? அது இது நான் எம்புட்டு வேலை பார்ப்பேன், என்னால் பார்க்குற வயசா அமுதா இது. ஐயா சித்தி அழுவாதியா, சங்கடமாக இருக்கு அழுகிறத பார்த்தா. எடி வளரு, அவ அழுகிறத பாத்தியா?
எல்லாம் தெரியுது அமுதாக்கா, பாவமாக தான் இருக்குது. நானும் சீக்கிரம் தான் எந்திரிச்சிருவோம், வேலை வெட்டியை பார்ப்போம், ஏதோ ஒத்தாசை பண்ணுவோம் தான் நினச்சிக்கிட்டு நைட்டில் தூங்குறேன். ஆனால் விடிஞ்சு பார்த்தா நல்லா தூங்கி தொலைச்சிட்றேன். நான் என்ன அமுதாக்கா பண்ணுறது தூங்குறதுக்கு? என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆமாம்.
கேட்டா இப்படி தான் amutha சொல்கிறா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல amutha. அந்த மனுஷன் போய் சேர்ந்துட்டார் என்னைய விட்டுட்டு. இவளை வச்சுக்கிட்டு நான் படுற கஷ்டம் எனக்கு தாத்தா தெரியும். அழுகாத சித்தியே, அழுது என்ன பண்ண? பார்ப்போம் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொல்கிறேன், இவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்ப்போம், பார்த்து டக்குன்னு கட்டி கொடுப்போம். ஆமாம், வயசும் தானே போய்கிட்டு இருக்கு. சொல்லுத்தார் எங்கராசுக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு. நல்ல மாப்பிள்ளை எங்கிட்டோ கூடோ குருடோ ஏதோ ஒன்று. இப்போதைக்கு எனக்கு இவளை கட்டி கொடுத்துட்டு திருப்பி அதுக்கப்புறம் நான் போய் செத்தாலும் நிம்மதியாக போய் சேருவேன்.
ஆ கூனோ குருடோக்கெல்லாம் கட்டி கொடுப்பவா நல்லா.
அப்புறம் என்ன பேரழகன் நான் உனக்கு வர்றேன் கட்டிக்க போடி இப்போதான்.
அதெல்லாம் பேரழகன் இருக்காரு எனக்குன்னு.
ஆ இருப்பார் இருப்பார், வா கட்டிக்கு வா.
ஆ இருக்காருமா, நீ போமா, உனக்கு என்னம்மா தெரியும்.
ஐயய்ய, பழைய குழம்பு சுண்ட வைக்க அடுப்பில் வச்சுட்டு வந்ததா இந்நேரம் கறி கருவாடை போச்சோ என்னமோ தெரியல. இவளாலே என் பொழப்பு பழுதா போச்சு. தரு களை வெட்டத்துக்கு சொல்லியிருந்தேன் ராதா கிட்ட, அவ வேற வந்திருப்பா நேரம் கத்தி கத்திக்கிட்டு. நான் போய் குழம்பு என்னாச்சுன்னு பார்த்து இறக்கி வச்சுட்டு களை வெட்ட ஓடணும் தா. இவ தண்ணி பிடிச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நான் என் வேலைக்கு போகிறேன். இவளோட போராடி போராடி நேரம் ஆகி போயிருது. சித்தி நீங்கள் போங்க, அவளை நான் தண்ணி பிடிக்க சொல்கிறேன். எட்டியே இங்கே வாரு, போயிட்டு குழம்ப பார்ப்பேன். குழம்பு சுண்டி கிண்டி போயிருச்சுன்னா அப்படியே போட்டுட்டு நான் போயிட வேண்டிய ஊறுகாயை கடிச்சுக்குவேன். நான் போய் சோத்தை போட்டுக்கிட்டு. இங்கே வாரு, உனக்கு என்னமோ நீ செஞ்சு தின்னுக்க, நூடுல்ஸு கீடுல்ஸுன்னு என்னத்தையாவது தின்னுக்கிட்டு இருந்தா பிச்சு புடியும் பிச்சு. காசெல்லாம் இங்கே நான் எதுவும் வைக்கல. நேற்று இருந்த ஐம்பது ரூபாய் நூடுல்ஸ் கின்றே அதை கின்றே இதை கின்றேன்னு கூட ஆக்கிட்ட. இன்னைக்கு ஏதாவது காசு கீசை எடுத்துகிட்டு போனேன் பிச்சு போடுவேன். என்னத்தையும் வறுத்து வத்தலை கித்தலை வறுத்து தொட்டுக்கிட்டு தின்னு. என்னது சரியாடி?
சரிம்மா சரிம்மா, நான் அதெல்லாம் வறுத்து தின்னுக்கிறேன், நீ போ.
இப்படி தான் amutha சொல்கிறா. கடைசியில் என்னத்தையாவது காசு எடுத்துக்கொண்டு இந்த நூடுல்ஸு பாக்கெட்டு கண்டது கடையிலையும் வறுத்து வறுத்து ஏதாவது பண்ணி தின்னு விட்றாத்தா. வீட்டில் நான் ஏதாவது கடை கிடுக்கு வாங்க காசு வச்சுருந்தேன்னு போய் பார்த்தோம்னா பத்து நூறு இருக்க மாட்டேங்குது. என்னத்தை சொல்ல இவளை வச்சுக்கிட்டு. சரி amutha, உன் பிள்ளைய கூட பார்க்க எனக்கு நேரம் இல்லை, நான் போவா பேசிக்கிட்டு. ஆ சரி சித்தி, நீங்கள் போங்க. ஏட்டி அந்த நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கல கார்த்திபைய, அவன் விட்டு பேட்டு நான் வாட்டுக்கு பிடுங்கிக்கிட்டு வந்துட்டேன். கத்துவேன் போகும்போது கொடுத்துரு.
ஆ சரிம்மா, நான் கொடுத்துட்றேன், நீ போ.
என்ன வளரு, உங்கள் அம்மாவுனையும் பேட்டு பந்து விளையாடிட்டு இருக்கிய போல தெருமுனையில். என்ன அந்த ஓட்ட ஓடுறா ரெண்டு பேருன்ட்டு நான் தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு இப்போதான் வாரி. என்ன பெரியம்மா என்ன உனக்கு சிரிப்பாக தாண்டி இருக்கும். எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் போகிறேன். உன் கூட்டாளிக்கிட்ட பேசிக்க.
இங்கே வர சசி, உனக்கு நான் சிரிப்பாக இருக்க சிரிப்பு பிச்சு போடுவேன் பிச்சு.
ஏண்டி என்னாச்சு?
உனக்கு தெரியாத என்னாச்சுன்னு? எங்கள் வீட்டில் டெய்லி என்ன நடக்கும் ரெகுலராக, அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. அதிசயமாக கேட்பேன்.
முதுகு பஞ்சராச்சா இல்லையா?
நீ வேற பஞ்சராகி தான் கிடக்கு. என்ன அடி தெரியுமா, அப்படியே வலிக்குது ரொம்ப.
சரி சரி விடு, பழகுனது தானே இன்னைக்கு நேத்தா.
குத்திப்பிடுவேன் வச்சு.
வளரே, உங்கள் அம்மா அழுகிறது பார்த்தா உனக்கு பாவமாக தெரியலையாடி? எனக்கே பாவம் போல் இருக்குது. உனக்கெல்லாம் பாவமாக இருக்கா இல்லையா? எப்படி அழுகுது பாரு. இப்படி அதை அழுக விடுவ பெரிய மனுஷிய? ஆ அது வேலைக்கு ஓடுறது பார்த்தியா?
பாவண்டி, அதெல்லாம் வயசாயிடுச்சு, அதெல்லாம் போட்டு பாடா படுத்தாத சரியா? கொஞ்சம் வெள்ளனை எந்திரி, மத்தியானத்தில் நீ தூங்கு. மத்தியானத்தில் உனக்கு என்ன வேலை சொல்லு? காலையில் மட்டும் அது வேலைக்கு போகிற வரைக்கும் அதை பார்த்து வச்சிரு. இல்லை என்ன ஒன்று வேலை வெட்டிக்கு போக சொல்லுதா, இல்லை கம்பெனிக்கு போக சொல்லுதா, அங்கே பொடி இங்கே பொடின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கா? எதுவுமே இல்லை. என்ன என்ன ஒன்று இந்த வீட்டில் தண்ணி பிடிச்சி வைக்க தான் சொல்லுது, சோறாக்க கூட ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது. இதை கூட பண்ணலன்னா என்ன வளரு?
அமுதாக்கா, நீ சொல்கிறது சரிதான். காலங்காத்தால எந்திரிச்சு முடியலக்கா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நான் இனிமே கரெக்டாக இருக்கேன். பாவமாக தான் இருக்குது. எப்படி அழுவுது பற்றியா உன்கிட்ட?
பாவமாக இருக்குங்கிற, அப்புறம் இப்படி நடந்துக்கலாமா நீ?
அது கரெக்டு தான். நான் இனிமே கரெக்டாக இருக்கேன்.
ம் ம் எத்தனையோ தடவை தான் கரெக்டாக இருக்கேன் கரெக்டாக இருக்கேன்னு சொல்லிட்டேன். டெய்லி ஆனால் அடி வாங்காமல் இருக்கல.
இல்லை, இனிமே கரெக்டாக இருக்கணும் சசியக்கா. பாவம் தானே அதுவும், என்னால் ரொம்ப கஷ்டப்படுது.
சசி, முதல்ல ஒன்றுடி, இவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்கணும்டி. எங்கே மாப்பிள்ளை தான் கரெக்ட் பண்ணிகிட்டு இருக்கா, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. யாரை சொல்கிற? இந்த சுடு மூஞ்சி லோனுக்காரனா? ஆமாம். ஐயோ, இவ ஒருத்தி இவளாக மனசில் ஆசையை வளர்த்துட்டு இருப்பா அவளை.
ஆ சொல்லுவியே சொல்லுவியே, நீங்கள்லாம் சொல்லுவியப்பா சொல்லுவியே. நீங்கள் வேணா பாருங்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் காமிக்கிறேன் நடத்தி.
ம் ம் பார்ப்போம் பார்ப்போம்.